தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு பேச்சாளர் பேசின பேச்சாகப்பட்டது. உண்மையிலேயே நான் கேட்கிறேன், உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? இந்த பேச்சாகப்பட்டது உன்னோட மனைவியாவது, உன் பிள்ளையாவது, உன் மகனாவது, உன் மருமகளாவது, உன்னோட பேர குழந்தைகளாவது கேட்பாங்களா? உண்மையிலே உன் கட்சி சார்ந்திருக்க தலைவர்கள் கேட்பாங்களா? உன் தலைவர் இதுதான் சொல்லி கொடுத்தாங்களா, இந்த நாட்டுக்கு இப்படிப்பட்ட காரியங்களை செய்யுன்னு? இந்த நாட்டில் ஆண்டு கொண்டு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்னமோ நல்ல காரியம் செய்யுதுன்னு சொல்லுது. இப்படியாப்பட்ட ஒரு பேச்சாளர் இருக்கானா? கேவலம் அல்ல உனக்கு? உண்மையிலே நான் கேட்கிறேன், வளரக்கூடிய படித்த பிள்ளைங்க, பட்டத்தாரிங்க எவ்வளவோ அலுவலகங்களை வேலை செய்யறாங்க. இன்னைக்கு முகநூல்லாம் கையிலே இருக்கு, தொட்ட விட்டு யாரோட வார்த்தை வருதுன்னு வந்துருது. இன்னைக்கு உன் வார்த்தை தமிழ்நாடு முழுவதுமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்களே, இந்த வார்த்தை நல்லா இருக்கா? உண்மையிலே நீ நினைச்சு பாரு. நீ தலைமுறை தலைமுறையா இந்த வார்த்தையை உன் வீட்டில் உள்ளவங்களை கேட்டாங்கன்னா உன்னை நல்லவனா இவன் ஏத்துக்குவானா? இந்த நாட்டுக்கு இப்ப நீங்க என்னதான் சொல்ல வர்றீங்க? இந்த வார்த்தை நல்லா இருக்குமா? இந்த வார்த்தை எந்த விதத்துல இந்த தமிழகத்துக்கு பிரயோஜனமாக இருக்கும்? நீங்க நினைச்சுக்கிட்டீங்க இதுக்கு இதே மாதிரி நாங்களும் பேசி உங்களுக்கு பதிவேடு போடணும்னு நினைச்சுக்கிட்டீங்களா? ஒருபோதும் நினைச்சுக்காதீங்க. நாம் தமிழர் பிள்ளைங்க இந்த மாதிரி வார்த்தை நாங்க பேச மாட்டோம். இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். தயவு செய்து புரிஞ்சுக்க, இந்த மாதிரி வார்த்தையை இனிமே விட்டுருங்க. உங்க கட்சை சார்ந்த தலைவர் யாராவது சரி இதுக்கு வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களா? ஆனா நாங்க நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கண்டனம் தெரிவிக்கிறோம். உண்மையிலே சொல்றேன், ஒரு முகசுளிப்பாக இருக்கிறது. புரட்சி எப்பொழுதும் வெல்லும். இனமாக நாங்கள் ஒன்றிணைந்து விட்டோம். தயவு செய்து சொல்றேன், இனிமேல் நீ இந்த 200 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு வாடகை வாய் பேசல, இந்த மாதிரி பேசுனா தமிழகத்துல இருக்கக்கூடிய நாம் தமிழர் பிள்ளைகள் கொந்தளிச்சாங்கன்னா இந்த மாதிரி வார்த்தை பேச மாட்டாங்க. நீ திருந்து வாழ பழகிக்க. புரட்சி எப்பொழுது வெல்லும். இனமாக நாம் ஒன்றிணைந்து விட்டோம். இலக்கு ஒன்றுதான். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.